எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana samayalலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ பழைய சாதத்தை வச்சு நான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேங்க. பழைய சாதம் மீந்துச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாது இதுமாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நான் சாதம் வந்து நல்லா பனைஞ்சிக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிச்சிடாதீங்க. மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா ரொம்ப நைஸாகிடும். நீங்கள் இதுமாரி நல்லா கையிலே பிணைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிடும். ஆனால் ஒன்றும் பாதியமாக தான் இருக்குங்க. நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஸ்நாக்ஸ் செய்யும் போது சூப்பராக இருக்கும். நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு வெங்காயங்க பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா, ஒரு 1/4 கப்பு அளவு கடலை மாவு, இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெட் சில்லி சாஸு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டு இதையும் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாத பிணைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு போண்டா மாதிரி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி ஊற்றிங்கன்னா ரொம்ப சத சதன்னு ஆகிடும். உங்கள்கிட்ட கடலை மாவு இல்லைனாலும் நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட போடலாங்க. பொட்டுக்கடலை மாவு போட்டாலும் சூப்பராக இருக்கும். இதை நல்லா பிணைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுமாரி நல்லா பிணைஞ்சிக்கணுங்க. இதுமாரி கையில் தண்ணி நனைச்சிக்கோங்க. சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் இப்போ எண்ணெய் பொரிக்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சின்ன சின்னதாக போட்டு, ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க, அப்புறம் உள்ளே வேகாது. இதுமாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இது பழைய சாதம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாங்க. இது சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்குங்க. போட்டோடனே கிளறாதுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து கிளறுங்க. இல்லைன்னா உடஞ்சிரும், திரி திரியாக பிரிஞ்சிருங்க. அதனால் ஒரு 2 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. நல்லா வேகணுங்க. அப்போ தான் மேலே வந்து நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது இன்னும் நல்லா வேகட்டும். இந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுப்படணுங்க. இப்போ இது எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா ட்ரை ஆன பிறகு எடுங்க. ரெடி ஆகிடுச்சுங்க. இது பழைய சாதத்தில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இனிமேல் பழைய சாதம் மீந்துடுச்சுன்னா கவலை வேணாங்க. நீங்கள் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் பழைய சாதம் சாப்பிட வேண்டாம், வத்தல் பொடி இதே போர் அடித்து போச்சுன்னா இது புதுசாக ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். இது டொமேட்டோ சாஸோட ஒரு கப்பு காஃபியோடு குடிச்சிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.